தாய் பாவகத்தை பற்றி பார்ப்போம். நான்காம் பாவகம் தாய் பாவகம் மேஷமனையாக வருகிறது. மேஷமனைக்கு நல்ல பார்வை, சுபர்களின் பார்வை ஏதேனும் இருக்கிறதா? இல்லை. சரி, பாவர்களின் பார்வை ஏதேனும் இருக்கிறதா? சனி பகவான் அமர்ந்திருக்கிறார் ஐந்தாம் பாவகத்தில். செவ்வாயின் மனையாக இருக்கிறது. செவ்வாய் ஆட்சியாகத்தான் இருக்கிறார். ஆனால் தன் மனைக்கு மறைந்து இருக்கிறார். நான்காம் பாவகத்திற்கு எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறார். அதனால் இவர் தாயுடன் இல்லாமல் இருப்பதற்கு அமைப்பு உள்ளது. தாயை விட்டு பிரிந்து தாயுடன் இல்லாமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. எனினும் சந்திரன் ஒளியுடன் நன்றாகத்தான் இருக்கிறார். அவர் சந்திரன் மூன்றில் மறைந்திருக்கிறார். சரி, தந்தை பாவகத்தை பற்றி பார்ப்போம். தந்தை பாவகம் மகர லக்னத்திற்கு ஒன்பதாம் வீடு கன்னிமனையாக வருகிறது. கன்னிமனையில் பாவிகளின் பார்வை விழுகிறதா? இல்லை. அடுத்து சனியின் பார்வை விழவில்லை, செவ்வாயின் பார்வை இல்லை. ஆனால் சூரியன் தன் மனைக்கு, சிம்ம மனைக்கு 12இல் மறைந்திருக்கிறார். சனியின் பார்வை வாங்குகிறார். ஒன்பதாம் மனை நன்றாக இருக்கிறது. அப்பொழுது தந்தைக்கு பெரிய ஆபத்து இல்லை. எனினும் தந்தை செயல்பட முடியாத, பெரிதாக செயல்பட முடியாத ஒரு நிலையில் இருக்கிறார். சிம்மமனைக்கு 12ஆம் இடத்திலும் சனியின் பார்வையிலும் இருக்கிறார். புதனுடன் கூடியிருக்கிறார், நண்பருடன் கூடியிருக்கிறார். இதெல்லாம் நல்லவைதான். இருந்த பொழுதும் தாய் தந்தை இரண்டு பாவகங்களும் அங்கே பாதிக்கப்பட்டுத்தான் இருக்கிறது. குழந்தை பாவகம் ஐந்தாம் பாவகம், அங்கே சனி அமர்ந்திருக்கிறார். சரி, இவர் தாய் தந்தையரை விட்டு பிரிந்து தாய் வழி பாட்டியுடன் இருப்பதற்கு தான் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது.
அப்பொழுது உண்மை நிலையை பார்க்கும்போது இவர் தாய் கணவர் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாட்டின் காரணமாக குழந்தைகளை விட்டுவிட்டு தாய் வேறு மனம் புரிந்து சென்று விட்டார். தாய் ஒரு பாதுகாப்பாளராக மட்டுமே இருக்கிறார். அங்கே இந்த குழந்தை தாய் வழி பாட்டியுடன் தான் வளர்கிறார். இந்த பெண் அவரின் பொருளாதார சலுகையின் மூலமாகத்தான் இவர் வளர்கிறார். தந்தையால் பெரிய வருமானம் என்று இல்லை. தந்தை சிறிது வருமானம் கொண்டாலும் அது அவருக்கு கூட சரியாக போவதாக இல்லை. பெரிதாக அவரால் சம்பாதிக்க இயலவில்லை. பாதுகாப்பு கொடுக்கிறார். இருப்பினும் தாய் வழி பாட்டியின், தாயின் அம்மாவின் அரவணைப்பில் தான் குழந்தைகள் வளர்கிறார்கள். அவருக்கு தாய் வழி பாட்டியே அவருக்கு பொருளாதார செலவுகளை செய்து பாதுகாப்பு கொடுத்து இருக்கிறார். இதுதான் இவரின் உண்மை நிலை. அடுத்து நாம் பார்க்கும்போது இப்போது எந்த தசா நடந்து கொண்டிருக்கிறது? சந்திர புக்தியின் பலனை பார்ப்போம். சந்திர புக்தியில் என்ன நடக்கிறது இவருக்கு? சந்திர புக்தி என்னும்போது சந்திரன் 7ஆம் அதிபதியாக வருகிறார். லக்னத்திற்கு 7ஆம் அதிபதியாக சந்திரன் 3ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். 7 3 என்று வரும்போதே நமக்கு ஓரளவுக்கு புரிந்துவிட்டது. இவருக்கு இது திருமண காலமாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. வயதை பார்த்தோம் என்றாலும் இவருக்கு 21 வயதாகிறது. இந்த வேளையில் திருமணத்திற்கான காலம் வந்துவிட்டது. இவருக்கு ஜென்மசனி நடந்து கொண்டிருக்கிறது. இருந்தாலும் கூட ஏழரை சனி காலங்களில் திருமணம் நடக்கும். திருமணம் இந்த பெண்ணிற்கு 3 7 பாவகங்கள் இயங்கி இவருக்கு இந்த வேளையில் சந்திர புக்தியில் இவருக்கு திருமணம் நடந்திருக்கிறது. இதுதான் இந்த ஜாதகத்தின் பலன். நன்றி, வணக்கம்.